Welcome to அரசியல் டாக்கீஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற படம் உளவாளி. என்னடா தலைப்பை உளவாளின்னு வச்சுருக்காங்க அப்படின்னா, இந்த படம் ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு த்ரில்லர் சஸ்பென்ஸ் படம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அப்படிலாம் ஒரு இடமும் கிடையாது. இந்த படத்தில் ஒன்றுமே கிடையாது. உப்பு சப்பு காரம் இல்லாமல் ஒரு சப்ப படமாகவே இந்த படத்தை எடுத்து வச்சுருக்காங்க. இந்த படத்தை யார் இயக்குறாங்க அப்படின்னு பார்த்தா மேலே இருக்க டெல்லி தான். சரி, இந்த படத்தோட கதாநாயகன் யாருன்னு பார்த்தா இந்த இவர் தான். ஆனால் இந்த படத்தில் இவர் நடிக்கலை. இவரை வச்சு தான் சுற்றி இருக்க எல்லாருமே நடிக்கிறாங்க. அந்த அளவில் தான் இந்த படத்துக்கு ரேட்டிங் போட வேண்டியதாக இருக்குது. சரி, நம்ம கதைக்குள்ளே போவோம். இந்த படத்தோட கதாநாயகனாக இருக்கவர் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு. இந்த கட்சியில் என்ன நடக்குது, இந்த கட்சியில் என்னென்ன ரகசியம் பேசுகிறாங்க, அடுத்து என்ன அப்படிங்கிறதெல்லாம் வெளியில இருந்தெல்லாம் ஸ்பை வைக்க வேண்டியதில்லை. உள்ளுக்குள்ளேயே ஸ்பையாக வச்சுக்கிட்டு ஒருத்தனுக்கு ஒருத்தனே அம்பலப்படுத்திக்கிட்டு கேவலம் வந்து வெளியில வந்து கேவலப்படுத்திக்கிறாங்க. அதுதான் இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரியை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இதில் யார் பெரிய உளவாளி, யார் சின்ன உளவாளி அப்படிங்கிறதான் பெரிய டாஸ்காக இருக்குது. இந்த கதாநாயகனை நம்பி கீழே இருக்கிற தொண்டர்கள் இருக்காங்க இல்லையா, இந்த கட்சியை ஆரம்பித்து இந்த தொண்டர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்குலாம் என்ன மோட்டிவ்னா, எப்படியாவது நானும் கதாநாயகன் ஆகணும் அப்படின்னு கடைசி வரைக்கும் ரீல்ஸ் நடத்தியே இந்த கட்சியை வளர்த்துடலாம் அப்படின்னு இந்த கதைகளத்தை நகர்த்தி கொண்டு போகிறாங்க. அந்த ரீல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ஒரு பக்கம் ரசிக்கிற மாதிரி இருந்தாலும் ஒரு பக்கம் இரிட்டேட்டிங்காகவே இருக்கும். ஏன் அப்படின்னா இவங்க எதிர்காலத்தில் நினைக்கும் போது என்னடா நினைக்கிறது அப்படின்ற ஒரு இரிட்டேட்டிங் தான். சரி, இவங்களை பற்றி கதை நகருதா அப்படின்னு பார்த்தா தொண்டர்கள் பற்றி தான் இந்த கதை இல்லை. மேலே இருக்க நிர்வாகிகள் தான் யார் உளவாளி அப்படிங்கிறதான் இப்போ மையக்கரு. ஆதவன்னு ஒருத்தர் வந்திருக்காப்புல, அவரு மேலே இருக்கிற பூக்கட்சியை அனுப்புன ஒரு உளவாளி. எப்படியாவது இவரை கதாநாயகனை கொண்டு போய் பூ கட்சியிலையோ இல்லை இலக்கட்சியிலையோ அடமானம் வச்சு விட்டுருணும், அஃபீஷியலாக கூட்டணி அப்படின்னு சொல்லிடணும். அதுதான் அவருடைய பெரும் மோட்டிவாகவே இருக்குது. அதுக்காக தான் சமீப காலமாக அவர் வந்து எல்லா வேலையும் பார்த்துக்கே இருக்காரு. இவர் ஒத்து போகிற மாதிரியே இந்த பூக்கட்சியிலிருந்து இல்லை இலக்கட்சியிலிருந்து சில பேர் தேர்தல் வியூக வகுப்பாளர் மாதிரியே அவங்களும் ஒரு ட்வீட் எல்லாம் போடுவாங்க. என்ன போடுவாங்க? தளபதி அவர்கள் தனியாக போட்டிட்டா 2 சீட்டு 3 சீட்டாக வாங்க முடியும், அதனால நீங்க கூட்டணிக்கு வந்துருங்க அப்படின்னு உளவாளி வேலையை பார்க்குறாங்க. சரி, யார் கூட கூட்டணி வரணும், எப்போ கூட்டணி வரணும், எவ்வளோ சீட்டு, எந்த தொகுதியில் நிற்கணும், எந்த சின்னத்தில் நிற்கணும் அப்படின்ற டீட்டெயிலாம் போடல. பொத்தாம் பொதுவாக கூட்டணிக்கு வந்துருங்க, கூட்டணியில் நீங்கள் அழிஞ்சு போயிருவீங்க, நாசமாக போயிருவீங்க, சீரழிஞ்சு போயிருவீங்க, விளங்காம போயிருவீங்க அப்படின்ற வார்த்தையெல்லாம் சொல்லியே ஒரு ட்வீட்டை போட்டு செட் பண்ணிக்கிருக்காங்க. யாரு? இந்த 3 பேர். இவங்களுக்கும் கட்சிக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா அப்படின்னு பார்த்தா எதுவுமே கிடையாது. ஆனால் இவங்க இந்த தளபதியோட கட்சி உள்ள ஆளுங்களை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க உளவாளி மாதிரி. அப்போ இவங்க ஒரு உளவாளி குரூப்பு. இவங்களுக்கெல்லாம் டேட்டா கொடுக்குறது யார் அப்படின்னா இந்த ஆதவ் டீம் தான். இப்போ ஆதவையே நம்பி இருந்த ஒரு அத்தை, அத்தைனா உங்களுக்கு எக்ஸ்ல எல்லாருக்குமே தெரியும், நம்ம அவங்கள பற்றி பேசுவோம். சோனியா அருண்குமார், இவங்க ஒரு உளவாளி. ஆதவையே நம்பி இருந்தவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு மேலே வெறுத்து போய் ஒட்டுமொத்த கட்சியோட லீலைகள் எல்லாத்தையும் அம்பலப்படுத்தி விட்டுறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு 3 பக்கத்துக்கு அறிக்கை வெளியிடுறாங்க. நான் வந்து மே மாதம் தளபதி நேர்லயே பார்த்தேன், ஜான் நேர்லயே பார்த்தேன், குஷி நேர்லயே பார்த்தேன், நீ தான் கட்சி, நீ தான் இணையதளம், நீ தான் அந்த கட்சியை வளர்க்கணும், நீ இல்லைன்னா அந்த கட்சி நாசமா போயிடும், அழிஞ்சு போயிடும், அதனால நீ வந்துருமா, ஐயோ தங்கம் அப்படின்னு என்னைய போட்டு புகழ்ந்தாங்க. இப்படி புகழும் போது குஷி கூட இருந்தாரு. நானும் அப்பையில இருந்து வேலை பார்த்துக்கே இருந்தேன். கடைசியில மோத வந்தாரு, மோதவுக்காகவும் நான் முட்டு கொடுத்தேன், எல்லாம் பண்ணேன். ஆனா என்னையவே ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு வேலை செய்யற உளவாளின்னு என்னைய முத்திரை குத்தி அடிச்சு விரட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதனால நான் மன உளைச்சல்ல இருக்கேன் அப்படின்னு ஒரு பெரிய ட்வீட்டை போடுது அத்தை. இது எல்லாருமே சென்டிமெண்ட் ஆக்கி நிறைய பேர் பாக்குறாங்க. ஆனா உள்ள இருக்கிற நான் மொதல் சொன்னேன் இல்லையா, அந்த ரீல்ஸ் போட்டுக்கிட்டே வாழ்ந்துட்டு இருக்க கேட்டகரி, அவங்க எல்லாம் கண்டுபிடிச்சிடுறாங்க. ஏ யார்கிட்ட ஆக்டிங்க போடுற அப்படின்னு சொல்றாங்க. அந்த இடத்துலதான் ஒரு இன்டர்வல் காட்சியை வைக்கிறாங்க. சப்ப இடங்கள்லாம் இன்டர்வல் வருது, அதனால ரசிக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா. சரி, இதுக்கு அப்புறமா என்ன நடந்துச்சு அப்படின்னு நாம வட்டாரத்துல விசாரிக்கும் போது, இந்த சோனியா அத்தை 2024 பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதியில இருந்தே, அதாவது இந்த கட்சி ஆரம்பிச்ச அந்த காலகட்டத்தில இருந்தே விஜய்க்காக வேலை செய்யல, ஆதவுக்காக வேலை செஞ்சுது அப்படின்ற டீட்டெயில் நமக்கு தெரிய வந்திருக்கு. அப்பையில இருந்து போட்ட ட்வீட் எல்லாம் பார்த்தா ஆதவுக்கே ஃபயர் விட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க ஒரு வருஷமா. அப்ப அந்த ஆதவ் எங்க இருந்தாரு அப்படின்னா விசிகாவில் இருக்காரு. விசிகாவில் இருக்க ஆதவுக்கு இந்த கட்சிக்காக வேலை செய்ய வந்த அத்தைக்கு என்ன வேலை, அவருக்கு ஏன் ஃபயர் விடணும் அப்படின்னு லிங்க் பண்ணி பார்த்தா, அப்பவே இந்த உளவாளி ஆதவு விசிகாவில இருந்து விசிகாவை எப்படியாவது விஜய்கிட்ட கொண்டு வந்துடணும், இப்ப விஜய்கிட்ட இருக்கிற விஜய் தூக்கிட்டு போய் அதிமுக விடணுங்கிறதான் அவருடைய மோட்டிவ், அதுக்குதான் ஊதுகுழலா அத்தை வேலை செஞ்சிருக்காங்க அப்படின்றதெல்லாம் இந்த டேட்டா வச்சு நம்மளால புரிஞ்சுக்க முடிகிறது. இது ஒரு பக்கம் இருந்துகிட்டு இருக்கும்போது இப்ப அத்தையவே எல்லாரும் சேர்ந்து கூட்டா சேர்ந்து கழட்டி விட்டுட்டு இருக்காங்க. அந்த லட்சணத்துலதான் இந்த உளவாளி படம் இருக்கு. சரி, என்னதான் நடந்துச்சு நாம விசாரிப்போமே அப்படின்னு இன்டெப்தா போய் விசாரிக்கும் போது, மே மாசம் அந்த நேரத்துல எனக்கு ஒரு 10 பேர் கொடுங்க, ஒரு ஆபீஸ் போட்டு கொடுங்க, ஒரு 10 சிஸ்டம் கொடுங்க, நான் ஒரு டீமை வச்சு வார் ரூம் செட் பண்றேன், அன்அபிஷியலா வார் ரூம் செட் பண்றேன் அப்படின்னு செட் பண்ணியிருக்கு இந்த அத்தை. சரிம்மா நீ பண்ணு பார்ப்போம் பண்ணு பார்ப்போம்னு ஏமாத்திக்கே இருந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி நீ வந்து முதல்ல அறிமுகம் ஆகணும், சேனல்ல போய் விஜய்க்காக பேசு, விஜய் வாயா பேசு, ஆனா விஜயா பேசிடாத அப்படின்னு இப்போ உளவாளியா ஏத்தி விட்டுருக்காங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு வேண்டான்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த அம்மா என்ன பண்ணியிருக்குன்னா, உள்ளுக்குள்ளேயே புஷியை பத்தி ஜான் கிட்ட தப்பா பேசுறது, ஜானை பத்தி ஆதவிட்ட பேசுறது, சிடிஆர் பத்தி இங்கே பேசுறதுன்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது இப்ப எல்லாரும் ஒரே இடத்துல இருக்கும்போது மாட்டிப்பாங்கல்ல, யாரும் இவங்களை பத்தி பேசணும்னா இந்த அம்மா தான், என்னை பத்தி யார் தப்பா பேசணும் இந்த அம்மா தான், அப்ப உன்னை பத்தி யார் தப்பா பேசணும் இந்த அம்மா தான், அப்ப அவரை பத்தி யார் தப்பா பேசுனது இந்த அம்மா தான் அப்படின்னு மாட்டிக்குவாங்களே. அதனால இந்த அம்மாவை கழட்டி விட்டாங்க. அதனால கழட்டி விட்ட சோகம் தாங்க முடியாம தான் இவ்வளவு பெரிய சென்டிமெண்ட் அறிக்கையை வெளியிட்டு சிம்பத்தி கிரியேட் பண்ணுது. இந்த அம்மா ஒன்றும் சாதாரணமான ஆள் இல்லை. ஏற்கனவே பாஜகவில இருந்து அதுக்கு முன்னாடி அது அதிமுக அப்படி எல்லாம் பல இடங்கள்ல வந்து வேலை பார்த்து தான் இன்னைக்கு விஜயின் தீவிர ரசிகை, விஜயின் தீவிர ரசிகை அப்படின்னு சொல்லியே உருட்டிக்கிட்டே இருக்கு.
இந்த இதெல்லாம் நம்ம லட்சணத்தெல்லாம் பார்த்துக்கே இருக்கோம். சரி, இதுதான் ஒரு பெரிய உளவாளி வெளியே வந்துருச்சு அப்படின்னா போறதுக்கு முன்னாடி ஒரு குண்டை கிளப்பிட்டு போகுது. இந்த ஜான் ஆரோக்கியசாமி அதிமுகவில் இருக்கிற ஒரு ஐடி விங்க ஊழியர் வேலையா, அதாவது விஜய்கிட்ட கோடிக்கணக்கில் காசை வாங்கிட்டு இங்க தேர்தல் வகுப்பாளராக வேலை செய்யறாரு. அதே நேரத்துல அதிமுகவிலையும் ஒரு பெரிய அமௌண்ட் கோடிக்கணக்கில் வாங்கிட்டு அவங்களுக்கும் வேலை செய்யறாரு ஜானு அப்படின்னு ஒரு குண்டை கிளப்பி இருக்கு. இதுல ட்விஸ்ட் என்னன்னா, இந்த உளவாளியை நான் சோனியா அருண்குமார்ட்ட பல ஆதாரங்கள் இருக்கா. இந்த ஜான் ஆரோக்கியசாமி ரெண்டு கட்சியிலையும் வேலை செய்யறதுக்கான ஆதாரங்கள் இருக்கா, அதை வெளியிடணும் அப்படின்னு சொல்லுது. எனக்கு என்னன்னா, அந்த சோனியா அருண்குமார் அத்தை மட்டும் இந்த ஆதாரத்தை வெளியிட்டாங்க அப்படின்னா ரெண்டு பேரோட அரசியல் வாழ்க்கை, அதாவது நம்ம எடப்பாடியும் விஜயோட அரசியல் வாழ்க்கையை கேள்விக்குறியாகி போயிடும். அதனால வெளியிடுங்க, பெரிய தைரியமான ஆளாச்சே நீங்க மட்டும் வெளியிட்டீங்கன்னா அடுத்த நாள் நீங்க கட்சி ஆரம்பிச்சுன்னா உங்க கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளர் நான் வந்துருவேன், அதுக்காக தான் காத்துக்கிருக்கேன் அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது கீழே இருக்கிற குட்டி சங்கி மும்பையில நடக்கிற ஒரு நிகழ்ச்சிக்கு இந்த லயோலாமணி போகுது. அங்க திடீர்னு பாஜக கார் பதார்த்தமா ஏற இவர் யதார்த்தமா பார்க்க, வாங்க டீ குடிக்கலாம், ஆனா நீங்க எதிரி அப்படின்ற மாதிரியான ஒரு காட்சியெல்லாம் வைக்கிறதெல்லாம் ஒவ்வாமையா இருக்கு. ஏன்டா இப்படி சாப்பிட்டு சங்கியா நடிக்கிறீங்க அப்படின்னு கேட்க தோணுது. சரி, இந்த கதாநாயகி என்னதான் செய்வான், என்ன பண்ற அப்படின்னா, ஏதாவது புகார் இருந்தா இந்த நம்பருக்கு அடிங்க, ஏதாவது குறை இருந்தா இந்த நம்பருக்கு அடிங்க, உங்களை நான் வேவு பார்த்துக்கே இருக்கேன்னு சும்மா உருட்டிக்கே இருக்காப்புல பாலவாக்கத்துக்குள்ள உட்காந்துக்கிட்டு. சரியா, இந்த கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் மெட்ரோ நிறுத்திவிட்டாங்க, கேட்டா எண்ணிக்கைங்கிறாங்க, வளர்ச்சியை தடுக்கிறாங்களே, பொங்கி எழுந்து நீ கோவப்பட வேணாமா, உன் கொள்கை தெரியாச்சு அப்படின்னா கதாநாயகன் மூணு வாயை மூடி இருக்காப்புல. சரி, பார்ட் 2லயே ஏதாவது பேசுவாரா இல்லையா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதுவும் என்ன நடக்குன்னு தெரியல. ரொம்ப உப்பு சப்பு இல்லாமலே இந்த படத்தை ஹை பட்ஜெட்ல எடுத்துக்கிருக்காங்க. காசு செலவானது மட்டும் இல்லாம பொருள் செலவுல இருந்து ஆள் செலவுல இருந்து எல்லாமே செலவாகுது தவிர கதாநாயகனை கடைசி வரைக்கும் பொருட்டாவே மதிக்கல. என்ன சொல்ல போனா கதாநாயகன் ஒரு கெஸ்ட் ரோல் மாதிரி தான். ரெண்டு தடவை தான் இந்த ஒட்டுமொத்த படத்துலையும் வந்துட்டு போயிருக்காப்புல. ஒரு டம்மி கதையை தான் இவங்க படமா எடுத்து வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த படத்தோட பார்ட் 2 எப்படி இருக்கு அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்ப்போம். உளவாளிக்குள்ளேயே ஒருத்தர் ஒருத்தரை அடிச்சுக்கிட்டு இந்த கட்சியவை சீரழிச்சுக்கிட்டு கடைசியில இவர் கட்சியை கலைச்சு பாஜகவில் போய் சேர்ந்துடுறாரா, இல்ல சிரஞ்சீவி மாதிரி கட்சியை கலைச்சிட்டு மறுபடியும் சினிமாவுக்கே போயிடுறாரா, இல்லைன்னா இதே மாதிரியே வண்டியை ஒப்பேத்தியே ஓட்டிக்கே இருக்காரா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.